வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ThaiyalThurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கழுத்து பின் கழுத்தோ இல்லை முன் கழுத்தோ, கழுத்து வந்து 3 இன்ச்சு கேட்குறாங்க. ஹை நெக்காக வருது இல்லையா? கழுத்து 3 இன்ச்சு வைக்கும் பொழுது நம்ம வந்து ஷோல்டர் எப்படி கணக்கீடு பண்ணணும், இந்த விகிதாச்சார கணக்கெல்லாம் தேவையா அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா, கழுத்து 3 இன்ச்சு வரும்பொழுது விகிதாச்சார கணக்கு நமக்கு வேண்டியதில்லை. அதே மாதிரி பாடியோட அளவு சின்ன அளவா பெரிய அளவான்னு பார்க்க வேண்டிய தேவையில்லை. அப்படியே நம்ம முழு ஷோல்டர் என்ன அளவு எடுத்தோமோ அதுல இருந்து நம்ம வந்து ஷோல்டரோட கழுத்தோட ஆழத்தை நம்ம மைனஸ் பண்ணா போதும். அதுல இருந்து நம்ம வந்து கழுத்தோட அகலம் எப்படி வைக்கிறது, இதுதான் நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிக்க போறேன். அதை மார்க் போட்டு காமிக்க போறேன். இப்போ நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட பகிரலாம், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமேன்னு உங்களோட பகிர்றேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து ஷோல்டரோட அளவு நான் இதை மைனஸ் பண்ணி வச்சிருக்கேன். நெக்கோட ஆழம் வந்து இது போட் நெக்கு நம்ம வைக்க போறோம். அப்போ நெக்கோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு தான் வைக்கிறோம். இப்போ ஹை நெக்காக இருந்தாலும் சரி, போட் நெக்கு 3 இன்ச்சு வைக்கிறோம். இதே ஹை நெக்கு சில பேர் வந்து பேக் நெக் வந்து ஒரு 3 இன்ச்சு போதும் எனக்கு, ஃப்ரண்ட்ல வேணா ஒரு 6 இன்ச்சு 7 இன்ச்சு கூட வச்சுக்கலாம், எனக்கு பேக் வந்து ஹையா போடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி கேட்கும் பொழுது போட் நெக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஹை நெக் எப்படி எந்த விதம் இருந்தாலும் நெக்கோட ஆழம் 3 இன்ச்சு வரைக்கும் நின்றுச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், ஒரே வழிமுறை தான். நம்மளுடைய முழு ஷோல்டர், இவங்களுடைய கஸ்டமருடைய முழு ஷோல்டர் என்ன, 16 இன்ச்சு. இவங்களுக்கு வந்து இந்த கஸ்டமருடைய அளவு முழு ஷோல்டர் அளவு 16 இன்ச்சு. இந்த 16 இன்ச்சுல இந்த கழுத்தோட ஆழம் 3 இன்ச்சு இருக்கு பாத்தீங்களா, அதுல பாதி, இந்த 3 இன்ச்சுல பாதியை நம்ம மைனஸ் பண்ணணும். அதுல பாதினா 1.5 இன்ச்சு. பாருங்க, 16ல இருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணா 14.5. 14.5 அப்படியே நம்ம ரெண்டா டிவைட் பண்ணி 14.5 அப்படி வச்சு மடிச்சீங்கன்னா ரெண்டா டிவைட் பண்ணலாம், 7.25 இன்ச்சு வருது. அந்த 7.25 இன்ச்சு இங்கே வைங்க. இதுதான் ரெடி ஷோல்டர். ரெடி ஷோல்டர்னா என்னன்னு சொல்றேன்ல, இதுதான் ரெடி ஷோல்டர். முழு ஷோல்டர்ல இருந்து நம்ம கழுத்தினோட ஆழத்தை வச்சு மைனஸ் பண்றது தான் ரெடி ஷோல்டர். இது முதல் இது. அடுத்து இதே நம்ம நெக்கு வந்து ஆழமா இருந்தா ரொம்ப, அதாவது ஆம்கோலுக்கும் அடி இறங்குற போது ஆம்கோலோட ஷேப் இருக்கு இல்லையா, அதை விட இறங்குச்சுன்னா இதோட பாடியோட அளவு எவ்வளவு, சின்ன அளவா பெரிய அளவான்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்தது விகிதாச்சார கணக்கு பார்ப்போம். மொத்தம் 3 விதம் பார்ப்போம். ஆனா இதுல வந்து இப்ப நம்ம பாத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து கழுத்து வந்து மேல இருக்கு. அப்ப ஆம்கோல் வந்து கண்டிப்பா ஆம்கோலோட ஹைட்டை விட மேலதான் இருக்கும். ஆம்கோல் ஹைட் 6.5 7 8 கூட வரும் இல்லையா? நம்ம பாடி வச்சு நம்ம டிராயிங் பண்ணுவோம். ஆனா இது கண்டிப்பா மேல இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப மேல இருக்கும்போது இந்த விகிதாச்சார கணக்கு வேண்டாம். இதோட அளவு வந்து 36ல இருந்து 40, அதாவது 30ல இருந்து 36க்குள்ள வருதா, 36ல இருந்து 40 வருதா, 40ல இருந்து 44 இந்த மாதிரி வருதா, எந்த கேட்டகரி 44க்கு மேல வருதான்னு நம்ம பிரிப்போம் பாத்தீங்களா. அது வந்து நமக்கு இதுல வேண்டாம். ஓகேவா? ஏன்னா 36க்கு கீழே 44க்கு மேல இப்படி இருந்தா அதுவும் ஒரு கணக்கு எடுப்போம் நம்ம. இந்த இதுல அதுவும் நம்ம தேவையில்லை, கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை. ஓகேவா? இது நம்ம ஏன்னா நம்ம கழுத்து வந்து ஆம்கோலுக்கு மேல வந்துருச்சு. சரி, அடுத்தது நம்ம இந்த இது வந்து ரெடி ஷோல்டர் வச்சுட்டோம். இப்போ இனி சின்ன ஷோல்டர் வைக்கணும், கழுத்தோட அகலம் வைக்கணும். ஓகேவா? அதை எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இப்போ முதல்ல என்ன பண்ணியிருந்தோம், 16 இன்ச்சுல இருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணி 14.5 வந்தது. அதை ரெண்டா அப்படியே டிவைட் பண்ணோம். ரெண்டா டிவைட் பண்ணும்பொழுது 7.25 நமக்கு வந்தது. இந்த 7.25 கரெக்டாக வச்சோம். இந்த 7.25 இப்போ அடுத்தது ரெண்டா டிவைட் பண்ணுங்க. இதை அப்படியே ரெண்டா மடிங்க. இப்போ டிவைட் பண்ணும்பொழுது பாருங்க, 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. நம்ம இப்போ வந்து போட் நெக்குன்றதுனால இப்போ அப்படியே இப்போ வந்து ஒரு நார்மல் நெக்கா இருந்து இறங்கி இருக்கிற நெக்கா இருந்தா ஆழமா இருக்கிறதா இருந்தா இதுல பாதி கொடுத்து என்ன ரெடி சோல்டர் வருதோ அதுல வந்து பாதி வந்து அதுல இருந்து அரை இன்ச்சு ஆட் பண்ணா கழுத்தோட அகலம் நல்லா வந்துடும், கரெக்டா வந்துடும். ரொம்ப க்ளோஸாகவும் இருக்காது, அகண்டும் இருக்காது. அப்ப மீதி வந்து சின்ன சோல்டரா வரும். ஆனா இது போட் நெக்குன்னும் போது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு பாத்தீங்களா? போட் நெக்குன்னா நம்ம கழுத்து அகலம் அதிகமா கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா இப்ப பாருங்க, 7.25, அந்த 7.25 நம்ம ரெண்டா டிவைட் பண்ணும்போது 3.75க்கு ஒரு பாயிண்ட் கம்மியா வந்திருக்கு. நம்ம 3.75 கணக்கு வச்சுக்குவோம். அந்த ஒரு பாயிண்ட் இருக்கட்டும், நில்ல வச்சுக்குவோம். அதை நம்ம அதுக்கப்புறம் கணக்கு எடுத்துக்குவோம். இப்போ 3.75 வச்சுக்கோங்க. இங்க 7.25 நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு பாதி வந்து 7.25. ஓகேவா? இந்த 3.75 நம்ம இயல்பா வைக்க வேண்டிய நெக்கா இருந்தா அரை இன்ச்சு வச்சு 4.25 கூடுதலா வச்சு 4.25 வச்சிருவோம். அரை இன்ச்சு மட்டும் கூட வச்சு 4.25 வச்சுட்டு மீதி வந்து ரெடி சோல்டா வச்சிருவோம் இயல்பான நெக்கா இருக்கும் பொழுது. ஓகே, சின்ன சோல்டர் மீதி வந்துடும். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இப்ப 3.75 இருந்து இப்ப போட் நெக்குனால இதை என்ன டிவைட் பண்ண போறோம். இப்ப இந்த 7.25 இந்த 3.75 இதுக்கு இடையில என்ன அளவு இருக்குன்னு செக் பண்ணுவோம். இதுக்கு இருக்கிற அளவுல என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க. இப்ப பாருங்க, 3.75, 4.75 1, 5.75 2, 6.75 3, 7.25. இப்ப 3.5 இன்ச்சு இதுக்கு இடையில இருக்கு. அப்ப 3.5 இன்ச்சு இந்த 7.75 கூட இந்த 3.5 இன்ச்சுல பாதி என்ன ஆட் பண்ணுங்க. ஏன்னா இது போட் நெக் இல்லையா, இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பரா வரும். இப்ப 3.5 இன்ச்சுல பாதி எவ்வளவு, 3 இன்ச்சுல பாதினா 1.5, 3.5 இன்ச்சுல பாதினா 1.75. 1.75 இன்ச்சு இப்ப இதுல நம்ம ஆட் பண்ண போறோம் இந்த 3.75 கூட. ஓகேவா? 1.75 இன்ச்சுனா 3.75, 4.75னா 1, 5.75னா 2 வரும். ஓகேவா? 5.5. ஓகே, 3.75 இன்ச்சு நம்ம வந்து இப்போ ஆட் பண்றதுக்கு 3.75ல பாதி 1.75 நம்ம ஆட் பண்ண போறோம். 3.5ல பாதி. ஓகேவா? அப்புறம் 1.75 இன்ச்சு இதுல கூட ஆட் பண்ணணும், அதுல பாதிய. இப்ப 3.75 இருக்குங்க நம்ம கையில. இப்போ 1.75 இன்ச்சு நான் ஆட் பண்ண போறேன்னா 4.75னா 1 இன்ச்சு ஆட் பண்ணிடுவேன், 5.75னா 2 இன்ச்சு ஆட் பண்ணிடுவேன். அதுல இருந்து நம்ம 1/4 இன்ச்சு குறைச்சோம்னா 1.75 இன்ச்சு. இப்போ ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் நம்ம இங்க வந்து நெல்லில் வச்சிருந்தோம் பாத்தீங்களா, கூட அந்த ஒரு பாயிண்ட் குறைச்சிருவோம். அப்ப 5.25 ஒரு பாயிண்ட். இந்த 5.25 ஒரு பாயிண்ட்டை கரெக்டா இங்க வச்சு கழுத்தோட அகலமா வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது தையலுக்கு உள்ள வச்சிருங்க. இப்ப சின்ன சோல்டர் பாத்தீங்கன்னா 1.75 இன்ச்சு இருக்கு. ஓகேவா? இது சின்ன சோல்டர் 1.75 இன்ச்சு. கழுத்தோட அகலம் வந்து 9க்கு மேல போயிடும். எப்பவுமே போட்டு இருந்தா 9க்கு மேல போகும். ஆனா நம்ம பொதுவா 9, 9.5 அப்படி வைக்கிறத விட இந்த ரெடி சோல்டர்ல இருந்து நான் சொன்ன கணக்குப்படி வச்சீங்கன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்க, சூப்பரா வரும். இப்ப நான் இதை அப்படியே உங்களுக்கு அந்த மார்க்கும் போட்டு காமிக்கிறேன். போட்டு நெக்கான வடிவத்தையும் நான் போட்டு காமிக்கிறேன். முதல்ல இப்படி ஒரு சைட் கோடு போட்டுக்கோங்க. அப்படியே வந்து நம்ம பிரெஞ்சு கவர் இருக்கு இல்லையா, அதை வச்சு அப்படியே அந்த ஷேப் கொடுங்க. பாருங்க, இங்க இருந்து இதுல வந்து லிங்க் ஆகிற மாதிரி இந்த ஷேப்ல இருந்து ஒரு 1, 1.5 இன்ச்சுக்கு நேரா வரட்டும். இதை அப்படியே வந்து இணைங்க. பாருங்க, அப்படியே கொண்டு வந்து இதுல இணைச்சிருங்க. ஓகேவா? இதை நீங்க தச்சு முடிச்சீங்கன்னா இதை போடும் பொழுது அழகா வரும் இந்த போட் நெக்கு. அவ்வளவுதான். அவங்களுக்கு இது வந்து இன்னும் விரியும். எவ்வளவு விரியும், நம்ம 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ண பாருங்க, அந்த 1.5 இன்ச்சு அளவுக்கு இது போடும்பொழுது இன்னும் விரியும், அழகா சூப்பரா இருக்கும். இந்த போட் நெக் கூட அம்சமா இருக்கும் அது. ஓகேவா? இந்த ஷேப்ல பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், திரும்ப ஒரு செக் பண்ணுவோமா? இப்போ கழுத்தோடைய ஆழம் வந்து 3 இன்ச்சு. இது பாருங்க, நல்லா கவனிங்க. ரெடி சோல்டர் அளவு 16 இன்ச்சு.
கழுத்துடைய ஆழம் 3 இன்ச்சு. அப்ப ரெடி ஷோல்டர் 16 இன்ச்சுல இருந்து இந்த கழுத்துடைய ஆழம் 3 இன்ச்சுல பாதியை மைனஸ் பண்ணணும். அப்பதான் நமக்கு வந்து முழு ஷோல்டர்ல இருந்து முழுசா நம்ம வந்து பாடியில இருந்து எடுத்தோம் இல்லையா, அது வந்து 16 இன்ச்சு. அப்ப நம்ம இந்த 3 இன்ச்சுனா அதுல பாதி 1.5 நம்ம மைனஸ் பண்றோம். ஓகேவா? 1.5 இன்ச்சுனா 14.5 வந்துருது. இப்போ இந்த 14.5 அப்படியே வைக்க முடியாது, ஏன்னா மடிச்சிருக்கோம் இல்லையா, இது பேக் ஓப்பனு, நம்ம மடிப்புல போட்டா நம்ம மடிப்புல எடுப்போம். எப்படி இருந்தாலும் பாதி தான் நம்ம வைக்கணும். அப்ப இதை அப்படியே டிவைட் பண்றோம், ரெண்டா டிவைட் பண்றோம். இந்த 14.5 ரெண்டா டிவைட் பண்ணும் பொழுது 7.25. இந்த 7.25 தான் நம்ம இங்கே வைக்கிறோம். ஓகேவா? இது வந்து ரெடி ஷோல்டர் மைனஸ் பண்ணிட்டு இது வச்சுட்டோம் 7.25. இதுக்கப்புறம் கழுத்தோட அகலம் எப்படி வைக்கணும், ஏன்னா போட் நெக் இல்லையா அது. அப்ப இதை எப்படி வைக்கணும்னா அப்படியே இதை ரெண்டா டிவைட் பண்றோம். இதை ரெண்டா டிவைட் பண்ணும்பொழுது எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. ஓகேவா? இந்த 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் 7.25ல இருந்து நம்ம ரெண்டா டிவைட் பண்ணும்போது கரெக்டா செக் பண்ணிக்கிறோம். 3.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட். அப்ப நம்ம ஒரு பாயிண்ட் கூடுதலா வச்சு நம்ம கணக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்றதுக்காக, கணக்கு எடுக்கிறதுக்கு எளிமையா இருக்குமேன்றதுக்காக 3.75 வச்சுக்கிறோம். சரியா? ஒரு பாயிண்ட் கூட வச்சுக்கிட்டோம். இப்ப 7.25 இந்த 3.75 இதுக்கு இடையில வர்ற இருக்கிற அளவை என்ன அளவு வந்தாலும் சரி உங்ககிட்ட இருக்கிற அளவுல இந்த மாதிரி முறையில பண்ணுங்க. அதை ரெண்டா பிரிச்சுட்டோம். இப்ப இதுல இருக்கிற அளவை எவ்வளவு இருக்கோ அதுல பாதியை இது கூட ஆட் பண்ண போறோம். இதுல இருக்கிற அளவு எவ்வளவு இருக்கு, 3.75 7.25, இதுக்கு இடையில எவ்வளவு இருக்கு பாருங்க. நான் 3.75 இருந்து ஒண்ணுன்னா கொண்டு வரேன். 4.75 1, 5.75 2, 6.75 3, 7.25. அப்ப 3.5 இன்ச்சு. அப்ப 3.5 இன்ச்சுல பாதி எவ்வளவு, 3 இன்ச்சுல பாதினா 1.5 இன்ச்சு. ஓகேவா? அப்ப 1.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வரும். 3, இப்ப 3.5 இன்ச்சு அப்படின்னு பார்க்கும்போது 3.5ல பாதினா 3ல பாதி 1.5. அப்ப 3.5 நமக்கு வந்து 1.75 வருது. ஓகேவா? 1.75. அப்ப அந்த 1.75 இன்ச்சை இந்த 3.75 இன்ச்சு கூட ஆட் பண்றோம். ஓகேவா? 1.75 இன்ச்சை இந்த 3.75 கூட ஆட் பண்றோம். அப்ப இங்க பாருங்க, இப்ப நம்ம 1.75 இன்ச்சு நான் கூட்டுறேன் இங்க இருந்து. இப்ப 3.75 இங்க இருக்கு, நான் அப்படியே 4.75ன்னு வைக்கிறேன். ஓகேவா? அடுத்தது 5.75 வைக்கிறேன். 2 இன்ச்சு நான் ஆட் பண்ணிட்டு 1/4 இன்ச்சை குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து 1.75 தான் ஆட் பண்ணணும். ஓகே, 5.5. இப்ப நம்ம ஆல்ரெடி இங்க ஒரு பாயிண்ட் நம்ம வந்து கூடுதலா வச்சிருந்து பாருங்க, அந்த ஒரு பாயிண்டை குறைச்சிக்கிட்டேன். ஓகேவா? ஒரு முறைக்கு ஒரு முறை நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரிதா இருக்கும். இந்த கணக்கு வைங்க. அப்ப இப்ப 5.25 ஒரு பாயிண்ட். இப்ப பாருங்க, 5.25 ஒரு பாயிண்ட் இதுதான் நம்ம தைக்க போற இடம். 5.25 ஒரு பாயிண்ட்ல வச்சு ரெடி மார்க் போட்டுக்கிட்டேன், உள்ள ஒரு மார்க் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இங்க வந்து 1 1.5 இன்ச்சு வரைக்கும் நேர்கோடு போட்டுட்டு இதை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கழுத்தோட அகலம் 9 இன்ச்சு இருந்துச்சுன்னா நீங்க இங்க இருந்தே சேவ் பண்ணிக்கலாம். இந்த கழுத்தோட அகலம் 10 10.25 கிட்ட போகுதுனால, ஏன்னா 5 தாண்டிடுச்சு இல்லையா, 4.5 4.25 அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம இங்க இருந்து அப்படியே சேவ் எடுத்துடலாம். இப்போ வந்து 5.25 ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. அதனால நம்ம வந்து 1 1.5 இன்ச்சுக்கு நேர் கொடுத்துட்டு இதை அப்படியே இந்த சேப் கொடுத்துருங்க, அழகா வந்துடும். இது இந்த மாதிரி மார்க் போடுங்க, சோடு கம்ப்ளைண்ட் வராது, நெக்கோட டெப்த்தும் சூப்பரா வரும். ஏன்னா இது வந்து 3, ஏன்னா போட் நெக்னாலே 2.5 3 3.5 இப்படிதான் கேட்பாங்க. இது வந்து நார்மல், ரொம்ப லோவும் இல்லை ரொம்ப மேலே இல்லை. இந்த 3 இன்ச்சு இந்த லெவலில் வச்சு பண்றோம். இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல நேர்கோடு போட்டு நம்ம ஆம்கோல் இதெல்லாம் போடுவோம் இல்லையா, நம்மளோட ஸ்டைல் எப்படி பண்ணுவோம் அது மாதிரி பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும். நம்ம அதையும் அடுத்தடுத்த இதுல நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். நன்றி.